இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமான மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினில் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனம்மாவிடம் இதில் மருமகள் யார் என்பதனை மறைமுகமாக ராமச்சந்திரனிடம் கூறிய ஜனாமா, சிபீ இப்பவும் சியாமைத்தான் கல்யாணம் பண்ணப் போவதாக எல்லார் முன்னிலையும் சொல்வதனை ஒரு த்ரில்லாக வைத்திருக்கின்றான் என்றுதான் சொல்லலாம். சியாம் ஜனாமாவின் கூரை சாரியினை புதிதாக்கிய நிலையிலும் உதாசீனம் செய்தது வீம்பிற்காக என்றுதான் நினைக்கத் தோன்றுகின்றது. Tamil ஜனாமாவின் புதுப்பிக்கப்பட்ட கூரையினை உடுத்தி கொண்டு வந்ததனால் என்றல்ல, இது அவளுக்காகவே நெய்யப்பட்டதுதான். சிபீ இன்னமும் சியாமுடன் சேர்ந்து தமிழை தனது வழிக்கு கொண்டு வர எடுக்கும் திட்டமென்றுதான் தோன்றுகின்றது. குறிஞ்சிநாதனின் வரத்து தன் மகளுக்காகவா அல்லது கணேசனின் மகளுக்காகவா வந்தான்? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபியினது விருப்பத்தினை அப்படியே Tamil நிறைவேற்றினாள். இது என்னென்று தமிழுக்கு தெரியும். இதுதான் மனதாலே ஒன்றிப்பது என்பதாகும். சிபியையே நினைத்து கொண்டிருக்கும் சியாமும் வெண்பாவும் சிபிக்கு விரும்பிய நிறமோ அல்லது அவனது விருப்பத்துக்குரியது போன்று உடுத்திக் கொண்டோ வரவில்லை. Tamil ஜனாமாவின் சாரியினை உடுத்திக் கொண்டு வருவதனைக் கண்டதும் Tamil ஜனாமாவை இளமையில் பார்ப்பது போன்று இருப்பதாக அனைவரும் நினைப்பதில் தவறேதும் இருப்பதாக தெரியவில்லை. சிபீ திருவிழாவிற்கு தமிழை ஏமாற்றுவதற்காக ஒரு சாரி எடுத்துக் கொடுத்தான். ஆனால் இன்று தமிழுக்கு அப்படி எடுத்துக் கொடுக்க முடியாதே. ஏனென்றால் சிபீ தனக்கே சூனியம் வைத்து விட்டானே. எனவேதான் தமிழின் தங்கை தேனுவுக்கு சாரியினை தெரிவு செய்து கொடுக்கின்றான். அத்துடன் தேனுவை போட்டோவும் எடுக்கின்றான். இந்த போட்டோவின் ஒன்றில் தமிழையும் சேர்த்து எடுத்திருப்பான் என்றுதான் தோன்றுகின்றது. ஏனென்றால் தேனுவுக்கு சாரி எடுத்துக் கொடுக்கும் போது Tamil எப்படி அதனை ஏற்றுக்கொள்ளுகின்றாள் என்று அவவின் முகபாவனையிலிருந்து அறிந்து கொள்வதற்காக. கல்யாண சாரி வாங்குவதில் ஒரு சிலரைத் தவிர மற்றவர்களுக்கு எந்தவிதமான பங்களிப்பும் ஜனாமாவின் குடும்பத்தில் இருப்பதாக தெரியவில்லை. இதில் இவர்கள் ஜனாமாவிற்கு எதிராக செயல்பட திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவர்களால் திட்டம் மட்டும் போடலாம், ஆனால் ஜனாமாவை வென்றடவே முடியாது.
பிரேமும் கணேசனும் திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை அவர்களின் முகங்களே பிரதிபலிக்கின்றன. சிபீ தனது கல்யாணத்திற்கு தமிழை விரும்புகிறான் இல்லை என்று சொல்ல முடியாது. அவனின் மனதினில் Tamil இருக்கின்றாள் என்பதனை Tamil ஜனாம்மாவின் சாரியினை உடுத்தி கொண்டு வந்ததிலிருந்து அவனின் முகமாற்றம் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. எப்படித்தான் ஒவ்வொருவருக்கும் தங்களது மனதினில் விருப்பமில்லாதொன்று நடக்கிறது என்றாலும் புறத்தியார் முன்னிலையில் மிகவும் அமைதியாகவும் கண்ணியமாகவும் செயல்பட்டது நல்ல குடும்பத்தில் உள்ள பழக்கங்களில் ஒன்றாக நினைக்கத் தோன்றுகின்றது. வீராவுக்கும் மாறனுக்கும் உள்ள குழப்பமானது இல்லாமல் போக வேண்டுமானால் ஜனாமாவின் குடும்பத்திலிருந்து சரியான நேரடியான பதில் வர வேண்டியுள்ளது. ஆனால் ஜனாமா வார்த்தையினால் சொன்ன வாக்கினிலிருந்து இருவரும் ராமச்சந்திரன் ஊகித்துக் கொண்டது போன்ற சந்தேகத்திலிருந்து வெளியே வந்துவிட்டனர். குறிஞ்சியானவன் நான் 18ஆம் தேதி குறிப்பிட்டது போன்று கல்யாணம் கேட்பது போன்று ஜனாமாவிடம் சரணடைய வருகின்றானோ? ஏனென்றால் கணேசனை நம்புவதனால் எதிலேயும் வெற்றி பெறுவதாக இதுவரையும் நடைபெறவில்லையே. எனவே சரணடைவோம் என்று முடிவாட்டி விட்டானோ? கேரி, மாறன், சேது ஆகியோர் தாங்கள் கல்யாணம் பண்ணும் பெண்ணானவள் என்ன மாதிரி கல்யாணத்துக்கு உடுத்த வேண்டும் என்ற கனவினில் மிதக்கையிலே சிபீ தனக்கான விருப்பத்தினை இறுதியில் சொன்னதினை தமிழில் கண்டான். அந்த கணம் சிபியின் மனதினுள் இருந்த ஏக்கம் தெரிந்தது. அதாவது தமிழை அவன் விரும்புகின்றானோ என்றுதான் தோன்றுகின்றது. ஆனால் அவனால் தமிழிடம் சொல்லவே முடியாது. இது அவன் தேடிக்கொண்டது. இப்போ ஜனாமாவின் சாரியானது தமிழின் கைக்கு போய்விட்டது. ஜனாமாவின் கூற்றும் தனது பேரன் சிபிக்கு மனைவியாக வர இருப்பவள் தனது இந்த சாரியினை உடுத்தி கொண்டுதான் மடமேடையில் உட்காருவாள் என்பதனை பார்த்தால் தமிழ்தான் மணப்பெண் என்ற முடிவானது நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. ஜனாமாவின் சாரியினை விரும்பாத வெண்பாவும் சியாமும் இந்தச் சடங்கிலிருந்து அவர்களாகவே விலகியது அவர்களுக்கே தெரியவில்லை போலும். வீட்டிற்கு பெரியவர்களுக்கு மரியாதை பண்ணுவது இன்னமும் வழக்கத்தில் உள்ளது. ஆனால் இங்கு அது இல்லை என்று தோன்றுகின்றது. கணேசனினதும் பிரேமினதும் இப்போ புது இணைப்பாக வந்துள்ள குறிஞ்சிநாதனின் எதிர்ப்புகளை தாண்டி எவ்வாறு தமிழின் கல்யாணம் நடைபெறப் போகின்றது? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.